இதெல்லாம் வந்து இளங்கறங்க தயவு செய்து மரியாதைக்குரிய சத்ரியாக அவரோட சொல்றாங்க மேல வலவ மேல வலவுன்னு சொன்னாங்க மேல என்ன நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்கலாம் சும்மா ஒரு ஊர் பேரைச் சொன்னா நாங்க போய்டுமா ஓகே மேல வலவுல என்ன நடந்துச்சு சொல்ல சொல்லுங்க இப்ப சொல்ல சொல்லுங்க நான் இந்த விவாதத்தை போய் இறறேன் குடியரசு கேட்டாரா மேலவளவு மேலவளவு சொல்லுங்க சொல்லுங்க நான் அந்த கதைக்குள்ள போக வேணா திசை திருமணம் இருந்தேன் ஒரு சிம்பிளா முடிச்சுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஜூன் முப்பது மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் சாதிய வன்கொடுமையால் அவர் உட்பட ஆறு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் நூற்று கணக்கான அரசு செய்யப்படுறாங்க அன்னைக்கு போராடி அத்தனை பேரையும் சென்னை திருவண்ணாமலை வேலூர் மற்றும் விழுப்புரம் கள்ளக்குறிச்சியிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பேரையும் கூட்டிட்டு வந்து அன்னைக்கு போராடி அத்தனை பேரையும் விடுதலை செய்ய வைத்தது ஜெகன்மூர்த்தி பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள்